வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. திருவொற்றியூர் பக்கிங்காம் கால்வாயில் கால் தவறி நாற்பத்தி ஒன்பது வயது பெண்மணி தவறி விழுந்து லேசான காயங்களுடன் மீட்பு. திருவொற்றியூர் ஏழாவது வார்டுக்கு உட்பட்ட ராஜாஜி நகர் சவுந்தரபாண்டி தெருவைச் சேர்ந்த சாந்தி வயது நாற்பத்தி ஒன்பது. இவர் இரவு நேரத்தில் பக்கிங்காம் கால்வாய் அருகே சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது கால் தவறி பக்கிங்காம் கால்வாயில் விழுந்துள்ளார். அப்பகுதி இருள் சூழ்ந்து இருந்ததால் பார்க்காத அவர் இரவு முழுதும் ஆள் நடமாட்டம் இல்லாததால் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு அந்த கால்வாயில் இருந்துள்ளார். காலையில் அந்த வழியாக வந்த துப்புரவு பணியாளர்கள் சுத்தம் செய்யும் போது கால்வாயில் அந்த பெண்மணி இருந்துள்ளார். உடனடியாக பார்த்த பானு, குமார், பவன் கல்யாண் ஏணியை வைத்து இறங்கி மேலே அந்த பெண்மணியை கொண்டு வந்தனர். மேலும் பக்கிங்காம் கால்வாய் தடுப்பு சுவரும் சாலையும் ஒரே அளவில் இருப்பதால் இதனால் அதிக கனமழை பெய்தால் பக்கிங்காம் கால்வாய் நிரம்பி சாலையில் சென்று ஊருக்குள் தண்ணீர் புகுந்துவிடும் நிலை உள்ளது. அதே சமயத்தில் சாலைகளும் தெரியாமல் வாகனங்கள் ஒருவழிப்பாதையாக இருக்கக்கூடிய இந்த சாலையில் செல்லும் பொழுது எதிரே வரும் வாகனங்கள் நிலை தடுமாறி பக்கிங்காம் கால்வாயில் விழுந்தால் பேராபத்து ஏற்பட்டு உயிர் பலி ஏற்படும் என்று மக்கள் அச்சத்தில் உள்ளனர். மேலும் இரவில் அவ்வழியாக சென்றால் விபத்து ஏற்பட வாய்ப்புள்ளதால் மாநகராட்சி அதிகாரிகள் உடனடியாக பக்கிங்காம் கால்வாய் சுவரை உயர்த்தி எழுப்ப வேண்டும். மேலும் பெரும் அசம்பாவிதம் ஏற்படுத்தும் முன்பாக துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை வைக்கின்றனர்.
நாங்கள் தூய்மை பணியாளர் பானுபிரியா பேசுகிறேன். இன்னைக்கு நாங்கள் வந்து ப பணியில் வேலை செஞ்சுன்னு இருந்தோம். கார்டன்லாம் எடுத்து போட்டுருந்தோம். அப்போ வந்து இவங்க வந்து தண்ணிக்குள்ளே நேற்று நைட்டே விழுந்துட்டு இருக்காங்க. இப்போ விழும்போது எங்கள் கூட டிரைவர் என்ன பண்ணியிருக்காரு, போயிட்டு ஏதோ தண்ணி சவுண்டு கேட்குதுன்னு சொல்லிட்டு எட்டி பார்க்கவும் அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க பார்த்தா அப்படியே நின்று இருந்திருக்காங்க. உடனே நாங்கள் எல்லாருமே மூணு பேரும் சேர்ந்து போயிட்டு ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வந்துட்டு பப்ளிக் எல்லாருமே சேர்ந்து கொஞ்சம் தூக்கி காப்பாற்றணும் இவங்களை.
காம்பவுண்ட் சுவர் கம்மியாக இருக்கிறதுனால ஹைட்டு கம்மியாக இருக்குது.
ஆமாம், காம்பவுண்ட் சுவர் ரொம்ப கம்மியாக இருக்குது. கொஞ்சம் அந்த ஹைட்டை கொஞ்சம் தூக்கிட்டீங்கன்னாவே இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் வராது,
இப்போ இவங்களுக்கு நடந்தது வேறு யாருக்கும் நடக்கக்கூடாது.
நடக்கக்கூடாது.
ரோடும் காம்பவுண்டும் ஒரே மட்டமாக இருக்குது.
ஆமாம், கரெக்டாக இருக்கணும். இப்போ வந்து சப்போஸ் ஒரு ஃபேமிலியே பைக்கோட வந்தால் கூட கொஞ்சம் பிரேக் பிடிக்காம இருந்தால் கூட அவங்க அப்படியே கவுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் அந்த க இதை வந்து கொஞ்சம் இது பண்ணுங்க. இப்போ நாங்கள் பார்த்தோம், காப்பாற்றிட்டோம். இதே மழை டைமில் வந்து தண்ணி திறந்து விட்றாங்க. அந்த நேரத்தில் இவங்க இருந்தாங்கன்னா இவங்க உயிர் போயிட்டு இருக்கும். இதே நாங்கள் இவங்க வந்து நைட்டு ஊ இப்போ தூக்கி விட்ட பிறகு இவங்க சொல்கிறாங்க நைட்டு விழுந்தம்மா அப்படின்றாங்க. கத்துனால ஒரு சவுண்டு கேட்கலையா. இதுவே கொஞ்சம் ஹைட் தூக்கி இருந்தால் இந்த மாதிரி பிரச்சனை நடக்காது. ஏதோ வயசானவங்க ஊந்துட்டாங்க, இதே குழந்தைங்கெல்லாம் ஊந்தா முழுவிட்டு இருக்கும். கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஹைட் தூக்கி விடுங்க, எங்களுக்கு அது போதும்.
ஆ
இந்த பாருங்க, ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால அவங்க இந்த இடத்துல தான் உளுந்து நைட்டே உழுந்துட்டு இருக்காங்க. அப்படி இதை பிடிச்சி பிடிக்கிறதுக்கு கூட எதுவுமே இல்லை. கொஞ்சம் பிடிக்கிறதுக்கு வசதி இருந்தாலும் அவங்க எப்படியோ தப்பிக்கலாம். இதே இங்கே ஃபுல்லாக தண்ணி திறக்கும் போது ஃபுல்லாக தண்ணியோட தண்ணி அவங்க வச்சுன்னு தான் போயிருக்கணும். கொஞ்சம் நான் என்ன சொல்றேன்னா கொஞ்சம் ஹைட் தூக்கி விட்டுருங்க. இப்போ இவங்களுக்கு நடந்தது மீதியா வேற யாருக்கும் நடக்கக்கூடாது. இதே குழந்தைங்க வந்து குப்பையோ போடுறதோ ஏதோ போடுறதோ வருதுங்க, இப்படி காலை வைக்கிறதுங்க, தடுக்கி இப்படி ஊந்தா கூட தெரியாது. இதே உங்க வயசானவங்கனால ஏதோ இப்படி இப்படி பிடிச்சி பிடிச்சி நின்றுருக்காங்க. கொஞ்சம் ஹைட்.
ஆ.
இந்த பாருங்க, நான் இந்த இடத்துல தான் அவங்க வயசானவங்க வந்து உழுந்து கிடந்தாங்க. இப்போ வந்து அவங்க பிடிக்கிறதுக்கான வாட்டை இருந்தால் அவங்க பிடிச்சி நிற்பாங்க. இப்போ சப்போஸ் இப்போ ஏரியெல்லாம் தண்ணி திறந்து விட்டுருந்தாங்கல்ல, அப்போ அந்த சமயத்தில் ஊந்தாங்கன்னா ஆத்தோட ஆத்தா அவங்க வச்சுன்னு போயிட்டு இருக்கணும். அதனால அவங்க எப்படியும் இதை வந்து பிடிச்சி நின்று இருக்கவும் நைட்டு விழுந்துட்டு இருக்காங்க. நைட்டு விழுவோம் என்ன இருக்காங்க, அப்படியே நிற்கவும். இப்போ எங்க எங்க ஆளுங்க வந்து இவர் வந்து எட்டி பார்த்துருக்காரு, ஏதோ ஒரு உருவம் நிற்கிதே அப்படின்னு ஒன்று எங்கள் எங்கள் எங்கிட்ட சொல்லவும் நாங்கள் போயிட்டு அங்கே போய் ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வந்து இப்போ நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஏணி கீணி போட்டு அவங்கள தூக்கணும். இதே ஒரு குழந்தை ஊந்துருந்தா குழந்தை ஊந்துருந்தா அப்படியே முழுவி போயிட்டு இருக்கோம். அதான் நான் என்ன சொல்கிறேன்னா, எங்களால் எங்களோட தரப்பில் கொஞ்சம் ஹைட் ஏற்றி விட்ருங்க. ஹைட்டு ஏற்றி விட்டீங்கன்னா எந்த யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனை வராது. இப்போ பைக்கில் ஒரு ஃபேமிலியோட போகிறாங்க, சப்போஸ் ஏதோ பிரேக் டவுனு ஏதோ ஒன்று ஆகி போச்சு, பிரேக் பிடிக்க முடியல, அப்படியே வந்தாலும் ஊந்தாங்க ஒன்றும் பண்ண முடியாது. கொஞ்சம் எங்களுக்கு இது மட்டும் கொஞ்சம் பண்ணி விடுங்க. ஏதோ எங்களால் ஒரு உயிர் தப்பிச்சுது, இதை நாங்களே பார்க்கலன்னா அந்த உயிர் இருக்குமானே எங்களுக்கு தெரியாது.
யார் யாரும்மா காப்பாற்றுனது?
நாங்கள் இங்கே அப்புறம் பப்ளிக் கொஞ்சம் பேர் எல்லாரும் வந்தாங்க. நாங்கள் சொன்ன உடனே பப்ளிக் எல்லாரும் வந்தாங்க. வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்தாங்க. ட்ரெஸ்ஸு கொடுத்து ஏணி எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. ஏணியில் கயிறு கட்டி அப்படியே நாங்கள் பப்ளிக்கும் நாங்களும் சேர்ந்து தூக்கணும்.
எத்தனை மணிங்கம்மா?
டைம் நல்லா இருக்கும், ஒரு ஹாஃப் அன் அவர் தான் இருக்கும். ஹாஃப் அன் அவர் தான் இருக்கும்.
அதான் ஆஃப் அன் ஹவர்னால் என்ன டைமிங்கு?
ஒம்பது மணி இருக்கும் ஷார்ப்பாக காலையில்.
காலையில். ஆ சரி.
இருக்குது. இப்போ இவங்களே தூக்குறாங்க, தூக்கும் போது தடுக்கி இவங்களே விழுவதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இவங்க சப்போர்ட் ஜென்ஸ், இப்போ இவருக்கே ஸ்லிப் ஆயிடுச்சு. இப்போ ஆளுங்க பிடிச்சிக்கிட்டாங்க, இவர் கையை வச்சு பிடிச்சிக்கிட்டாரு. இல்லைன்னா அவரும் ஊந்துட்டு இருப்பாரு. யாராவது ஒரு வழி பிறக்கணும். இது ரோடு இது ஒரே மட்டமாக இருக்குது. அட்லீஸ்ட் ஊந்த தூக்கிறதுக்காவது ஹைட் இருக்கணும்ல, தடுப்பாவது இருக்கணும். என்ன சப்போர்ட் இருக்குது? இப்போ இப்போ கால் இப்படி வச்சாங்கன்னா இவரு விழணும், தூக்குறவங்களுக்கு இவங்களும் சேர்ந்து தான் விழணும். அந்த மாதிரி நடக்கக்கூடாது. கொஞ்சம் அதுக்கு சீக்கிரமாக ஆக்ஷன் எடுங்க.
என்னம்மா என்னம்மாச்சு?
சாந்தி. நானாக தவறி விழுந்துட்டேன்.
ஆ, என்ன நைட்டெல்லாம் இருந்தீங்களா உள்ள?
ஆமாம்,
ஆ, சத்தம் கித்தம் எதனா போட்டிங்களா?
அதெல்லாம் இல்லை, போடல.
ஆ, எந்த ஏரியா நீங்கள்?
நாங்கள் இங்கே இருக்கிறோம் உள்ள.
ராஜாஜி நகர், சவுந்தரபாண்டி தெரு, சென்னை பத்தொம்போது, ஃபஸ்ட்டு தெரு.
ம், சரி. இந்த பக்கம் எதுக்காக வந்தீங்க?
சும்மா இப்படி வந்து இப்படியே பஸ் ஸ்டாண்டு உக்காந்து இப்படியே இப்படி வந்து வேடிக்கை பார்த்துன்னே இருந்தேன்.
ஆ,
விழுந்துட்டேன்.
வந்துட்டீங்களா? சரி.
எங்கள் அம்மா பேர் சாந்தி, எங்கள் அப்பா பேர் சிவகுமார். இது மாதிரி இந்த கூவாத்தில் கொஞ்சம் கல் ஏற்றுங்க. எங்கள் அம்மாவுக்கு நடந்த மாதிரி வேறு யாருக்கும் இருக்கும். நைட்லேருந்து தேடினேன், எங்கள் அம்மா காணோம். கரெக்டாக ஒம்பது மணிலேருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் தேடினேன், காணோம். வீட்டில் போய் படுத்துட்டேன். இப்போ குப்பை வண்டி ஆளுங்க இருந்தாங்க, அவங்க மூலியமாக ஹெல்ப் வந்துச்சு. இது மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாது. பில்டிங் இந்த கட்டிடம் கொஞ்சம் தூக்கி கட்டுங்க.